நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தந்தி பார்வை செய்தி.
சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள ராணி மெய்யம்மை மேல்நிலைப் பள்ளியில் போக்குவரத்து காவல்துறை சார்பில் விபத்தில்லா சென்னை நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் அமுதா தலைமை தாங்கினார். மேலும் மயிலாப்பூர் சரக போக்குவரத்து காவல்துறை ஆணையர் சிவகுமார் முன்னிலை வைத்து சிறப்புரை ஆற்றினர். இதில் அபிராமபுரம் சரக போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் பாலகிருஷ்ணன் பிள்ளை, பத்திரிகையாளர் மற்றும் சமூக ஆர்வலர் சி. தமிழ்ச்செல்வன் ஆகியோர் பங்கேற்று போக்குவரத்து விழிப்புணர்வு கருத்துக்களை எடுத்துரைத்தனர். இந்நிகழ்ச்சியில் பள்ளியில் 30 மாணவிகளுக்கு விலையில்லா தலைக்கவசம் வழங்கப்பட்டது. மேலும் போக்குவரத்து காவலர்கள் முத்துராஜ், பிரபாகர், கதிரவன் மற்றும் தியாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு ஒருங்கிணைப்பு செய்தனர்.